ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூல் பார்க்க போகிறோம். பருவம் மூன்றுக்கானது. எப்போவும் நம்ம கொண்டு போகிற மாதிரி கதைகளாக கொண்டு போகாமல் விடைகள் மட்டும் பார்த்துட்டே இருப்போம். முதல் ரெண்டு பக்கத்தில் நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பச்சை நிற குப்பை கூடையில் மக்கும் குப்பையவும், ஊதா நிற கூடையில் மக்காத குப்பையவும், சிவப்பு நிற கூடையில் மறுசுழற்சிக்கு பயன்படாத குப்பையும் நம்ம போடணும். அடுத்த பக்கத்துல பாருங்க, த்ரீ ஆர்களின் அடிப்படையில் பொருட்களுக்கு பொருத்தமானவற்றை டிக் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுல த்ரீ ஆர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆர் வந்து ரெடியூஸ், அதாவது குறைத்தல். செகண்ட் இருக்கிற ஆர் வந்து மறுபயன்பாடு, அதாவது ரீயூஸ். மூணாவது இருக்க ஆர் வந்து ரீசைக்கிள், அதாவது மறுசுழற்சி. இதன் அடிப்படையில் டிக் செய்வோமா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கப். ஆக்சுவலாக பிளாஸ்டிக் இப்போ எதன் கீழே வரும்? குறைத்தல்ல வருமா, மறுபயன்பாடுல வருமா, மறுசுழற்சியில வருமா? எல்லாருமே மறுசுழற்சி தான் சொல்றாங்க. ஆனால் இந்த கப்பை நம்ம பயன்படுத்த முடியாது, யூஸ் அண்ட் த்ரோ தான். அதனால இது பயன்படுத்துறதை நம்ம குறைக்க தான் செய்யணும். அதனால குறைத்தல் தான் இதுக்கு விடை. அடுத்தது பிளாஸ்டிக் குடம். இது எதன் கீழே வரும்? இது வந்து மறுசுழற்சி பயன்படுத்திடலாம். இந்த பிளாஸ்டிக் குடத்தெல்லாம் நம்ம உடஞ்சி போனதுக்கப்புறம் நம்ம வந்து மறுசுழற்சிக்கு போட்டோம் அப்படின்னா பொம்மை கூட ஏதாவது செஞ்சுக்கலாம். அடுத்தது கண்ணாடி டம்ளர். வீட்லேயோ இல்லை வெளியிலையோ நம்ம கண்ணாடி டம்ளர் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட மாட்டோம், அதை மறுபடியும் பயன்படுத்துவோம், அப்படி தானே? அப்போ அது மறுபயன்பாட்டின் கீழே வரும். அடுத்து செய்தித்தாள். செய்தித்தாள் நம்ம படிக்கிறோம், படிச்சுட்டு அதை குப்பையில் போட மாட்டோம். நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம ஏதாவது ஃபுட்டை பேக் பண்ணி வைக்கிறதுக்காகவோ இல்லை வேற பொட்டலம் போடலாம் நம்ம பயன்படுத்துகிறோம், அதுதான் வேற எதுக்காக கூட நம்ம பயன்படுத்துவோம். அப்போ செய்தித்தாளும் எதன் கீழே வரும்? மறுபயன்பாட்டின் கீழே தான் வரும். அடுத்தது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? டப்பர் டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம உடஞ்சு போனால் மறுசுழற்சிக்கு தான் பயன்படுத்துவோம். அடுத்தது சில்வர் டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மறு பயன்பாடு, பயன்படுத்திட்டு மறுபடியும் பயன்படுத்துவோம் இதை. அடுத்தது உட்டன் ரூலர் கொடுத்துருக்காங்க, அடிஸ்கேல் கொடுத்துருக்காங்க. இது உடஞ்சு போச்சுன்னா நம்ம மறுசுழற்சிக்கு தான் போடுமே தவிர திரும்பவும் பயன்படுத்த முடியாது. அடுத்தது அட்டை அட்டைப்பெட்டி கொடுத்துருக்காங்க. இந்த அட்டைப்பெட்டி நம்ம வந்து மறுசுழற்சியும் பண்ணிக்கலாம், மறு பயன்பாடும் பண்ணிக்கலாம். அடுத்தது மை பேனா கொடுத்துருக்காங்க. அந்த மை பேனால மை தீந்து போனதுக்கு அப்புறம் மறுபடியும் ரீஃபில் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இது மறு பயன்பாட்டின் கீழே தான் வரும். அடுத்தது பாருங்க, கழிவு மேலாண்மையின் படிநிலைகளை வரிசைப்படுத்தி எண்களிட்டு எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. முதலாவது என்ன இருக்கும்? நம்ம குப்பை எல்லா குப்பையும் நம்ம வெளியில போட்டதுக்கு அப்புறம் அதை சேகரிச்சு எடுத்துட்டு போவாங்க, அப்படித்தானே? அப்போ முதல் ஸ்டெப் வந்து சேகரித்தல் மற்றும் எடுத்து செல்லுதல். எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க? அதை கழிவெல்லாம் பிரிப்பாங்க. எதெல்லாம் மக்கும், எதெல்லாம் மக்காது, இதெல்லாம் ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. அப்ப ரெண்டாவது கழிவுகளை பிரித்தல். மூன்றாவது மறுசுழற்சி செய்தல் மற்றும் உரம் தயாரித்தலுக்கு தேவையான குப்பையெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அதை செய்வாங்க. மறுசுழற்சி செய்தல் மற்றும் உரம் தயாரித்தல் மூன்றாவது. நான்காவது கழிவுகளை அகற்றுதல். இதையுமே பண்ண முடியல அப்படின்னா ஒன்று மண்ணில் போட்டு மூடுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற முறைகளின்படி கழிவுகளை அகற்றிடுவாங்க. இதுதான் நாலாவது. அடுத்தது பாருங்க, தேடி திரட்டுவேன் உற்று நோக்கிய கழிவுப் பொருட்களை பட்டியலிடுகன்னு கேட்டிருக்காங்க. கழிவுகள் ஒரு பக்கமும் கழிவுகளை மேலாண்மை செய்யும் விதமும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்ணால் பார்க்குற கழிவுகள் நீங்கள் எதுனாலும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். பழைய காகிதத்தை நம்ம மறுசுழற்சி செய்ய முடியும். பழைய பிளாஸ்டிக் எதில் வரும்? மறுசுழற்சி செய்ய முடியும். தாவர இலைகள் வந்து மட்கும் கழிவு. நெகிழி வந்து மறுசுழற்சி செய்ய இயலாது.
நெகிழி த பைகள். ஓகேவா? அடுத்தது தெர்மாக்கோல் மறுசுழற்சி செய்ய இயலாது. அடுத்தது உங்கள் புத்தகம்ல எழுபதாவது பக்கத்தில் இருக்கிற செயல்பாட்டை படித்து இங்கே ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க பாருங்கள். படிப்பேன் எழுதுவேன்ல. இதில் மக்கும் கழிவுகளின் கீழே என்ன வரும்? பழக்கழிவு, காய்கறி கழிவு, முட்டை ஓடு, தேங்காய் சிரட்டை, புல்பாய், புல் துடப்பம், வாழை மட்டை தட்டு இதெல்லாம் வரும். அடுத்தது மறுசுழற்சி செய்ய காகிதம், அட்டை, நெகிழி, உலோகங்கள், கண்ணாடி வரும். அடுத்தது மறுசுழற்சி செய்ய இயலாத நெ கழிவுகள் நெகிழி, உணவு பை, பிளாஸ்டிக் பேக் இருக்கும்ல அது, மருத்துவ கழிவு, பல்ல அடுக்கு நெகிழி, பாலிஸ்டர், மற்ற கழிவுகள் எல்லாமே மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகளின் கீழே வரும். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பாருங்க. நானே செய்வேன்ல, நீங்களே ட்ரை பண்ணுங்க. இருந்தாலும் ஆன்சர் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்க. இந்த வீடியோவை பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் சில்ட்ரன் வந்து ஃபில் பண்ணிட்டோம் அதை அவங்ககிட்ட விட்டுருங்க. அப்போ தான் அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வரும்போது எப்படி ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறது, எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது, கொஸ்டின் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனே அவங்களுக்கு புரியும். அடுத்தது பாருங்க, மாத தேர்வு ஜனவரிக்குரியது இருக்குது. அதில் பத்தியை படித்து அனைத்து வினாக்களுக்கும் விடையடின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ஃபைவ் கொஸ்டின்ஸ் இந்த சைடு இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள், ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்களே ஆன்சர் இதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நானும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்.